மனுஷன் எல்லாரும் பல்சையும் புடிச்சிட்டான். இன்னும் என்னென்ன ஆட்டம் ஆட போறானோ.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஜம்மு-காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தியதில் இருபத்தாறு பேர் இறந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை உண்டாக்கியுள்ளது. பதிலடி தருவதற்கு இந்தியா தயாராகி வருகிறது. பிரதமர் மோடி தலைமையில் முப்படை தளபதிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இந்த நிலையில் Pakistan தகவல் அமைச்சர் அட்டா தரார், இந்தியா இருபத்தி நான்கு முதல் முப்பத்தாறு மணி நேரத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளது என கூறியிருந்தார். இதனால் உண்டான பதற்றம் காரணமாக Pakistan பங்குச்சந்தை பெரும் சரிவை எதிர்கொண்டது. Pakistan பங்குச்சந்தை புள்ளி விபரங்களின்படி பி எஸ் எக்ஸ் மூவாயிரத்து ஐநூறு புள்ளிகளுக்கு மேல் சரிந்தது. பங்குகளின் விலை நாள் முழுவதும் கீழ்நோக்கிய போக்கை தொடர்ந்தது. இறுதியாக குறியீட்டெண் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து முன்னூற்று இருபத்தி ஆறில் முடிவடைந்தது. மொத்தம் மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து புள்ளிகள் சரிந்தது. மொத்தமாக Pakistan பங்குச்சந்தையின் நானூற்று ஐம்பத்து மூன்று நிறுவனங்களில் முன்னூற்று முப்பத்தாறு நிறுவனங்களின் பங்குகள் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. இது முதலீட்டாளர்கள் மற்றும் பொருளாதார நிபுணர்களிடையே எதிர்கால சந்தை நிலவரம் குறித்து கவலையை ஏற்படுத்தியுள்ளது. முதலீட்டாளர்கள் பங்குகளை அதிகமாக விற்றதால் சந்தை சரிந்தது. இதை பேனிக் செல்லிங் என்கின்றனர். இந்த வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்தியா கொடுக்கப் போகும் பதிலடி குறித்த பயமாகும். ஏற்கனவே கடந்த வாரம் இந்தியா ஏவுகணை சோதனை செய்த போதும் Pakistan பங்குச்சந்தை கடுமையாக சரிந்தது குறிப்பிடத்தக்கது.